ஐயோ கடவுள் இல்லைன்னு சொன்னவங்கய்யா, இது அவங்கள வச்சுவங்கய்யா, ஆகவே இவங்கெல்லாம் எப்படி இருப்பாங்க அப்படின்னு கேட்டார். ஆனால் நல்லா இருக்கிறோம், நாங்கள் மற்றவங்களோட இருக்கிறோம், நல்லா படிச்சிருக்கோம், பிள்ளைகள் வழி வழியாக விழுதுகள் நல்லா இருக்குது. எனவே விழுதுகள் வளர்ந்த காரணத்தால் வேரை பாதுகாப்பாக பாராட்டுகின்ற விழுதுகள் வேரை பாராட்டுகின்ற நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சி இருக்கிறது என்பதுதான் மிக சிறப்பானது. அந்த வகையில் எல்லோரும் இந்த கொள்கையினால் யாரும் தாழ மாட்டார்கள். இது ஒரு அறிவியல், அறிவியல் வேற ஒன்றும் இல்லை, விஞ்ஞானம். முதுபெரும் பெரியார் பெருந்தொண்டர், சுயமரியாதை சுடரொளி, வாழ்நாள் முழுவதும் கொள்கை போராளியாகவும் மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டான ஒரு தொண்டர செம்மலாகவும் இருக்கின்ற வாழுகின்ற ஐயா நம்முடைய வேல் சோமசுந்தரம் அவர்கள், அவருடைய வாழ்விணையர் ரத்னம்மாள் அவர்கள் ஆகியோருடைய நூற்றாண்டு, அதில் குறிப்பாக ஐயா நூற்றாண்டு வேல் சோமசுந்தரம் அவருடைய நூற்றாண்டு என்று சொன்னால் இந்த விழாவிலே ஒன்று குறிப்பிட வேண்டும். முதல்ல இப்படிப்பட்ட இந்த நிகழ்ச்சியிலே சிறப்பாக இறுதி உரை ஆற்ற இருக்கக்கூடிய நிகழ்ச்சியுடைய அருமை கழகத்தினுடைய துணைத் தலைவர் மானமிகு கவிஞர் கலி பூங்குன்றன் அவர்களே, இந்த இவ்வளவு சிறப்பான விழாவை தந்தைக்கு தாய்க்கு சிறப்பாக எடுத்து ஒரு சிறந்த கொள்கையாளராக இருக்கக்கூடிய பகுத்தறிவாளர் கழகத்தினுடைய மாநில துணைத் தலைவர், அதே போல் பெரியார் மணியம்மை பல்கலைக்கழக கல்வி நிர்வாக ஆளுமை உறுப்பினர், ட்ரஸ்ட் மெம்பர் என்று சொல்லக்கூடிய பெருமைக்குரியவர், இப்படி பல தகுதிகளை பெற்ற நம்முடைய அருமை தோழர் பெரியார் உலகத்துக்காக தன்னுடைய குறிப்பிட்ட ஒரு இலக்கை அவர் நிர்ணயித்து கொண்டு அந்த தேதி தவறாமல் வந்து இங்கே பணத்தை கொடுத்து விட்டு போவார். நான் சுற்றுப்பயணத்தில் இல்லைன்னா கவிஞர்கிட்ட கொடுப்பார், இல்லைன்னா வருவார் ரொம்ப அமைதியாக. அப்படிப்பட்ட எங்களுடைய பெரியார் தன்னுடைய ஒரு பகுதியாகவே ஆகிவிட்டக்கூடிய நம்முடைய வரவேற்புரை ஆற்றிய வேல் சோ நெடுமாறன் அவர்களே, அதே போல் தலைமை ஏற்றிருக்கக்கூடிய நம்முடைய பாராட்டுதலுக்குரிய அருமை தோழர், அவருடைய துவக்கம் திராவிட மாணவர் கழகத்திலிருந்து தான், பச்சைப்பன் கல்லூரில். இந்த வரலாறு பற்றி தெரியணும். இங்கே முன்னாள் மாநில தலைவர் சமாஜ்வாடி ஜனதா கட்சி என்று அவர் போட்டாலும் எல்லா இடத்துலையும் பார்த்திங்கன்னா கழகம்தான் ஒரு நாற்றங்கால்.
இந்த நாற்றை எடுத்து தான் மற்ற இடங்களெல்லாம் நடுவாங்க. இன்னும் கேட்டால் அதை கொஞ்சம் ஆங்கிலத்தில் ரொம்ப இன்னும் அதை பெருமையாக விவசாய மொழியில் சொல்லலைன்னா மிகப்பெரிய அளவில் சொல்லணும்னா ஆன் டெப்புடேஷன், அவ்வளோதான். எல்லா கட்சிக்கும் அரசு ஊழியர்கள் இங்கே இருப்பாங்க. அதனால் ஆன் டெப்புடேஷன் அங்கேருந்து கொடுத்துருவாங்க. எப்போ வருவாங்களோ வருவாங்க. சில பேர் அதுலேயே வாலண்டரி சர்வீஸ் வாங்கிக்குவாங்க, ரிட்டையர்மெண்ட் வாங்கிக்குவாங்க, சிலர் இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு அருமை சகோதரர், நல்ல ஆற்றலாளர், சிந்தனையாளர், திராவிட மாணவர் கழகத்திலிருந்து நல்ல அளவுக்கு வந்து பச்சையப்பன் கல்லூரியில் இருக்கும்போதே அங்கே அமைப்புகளில் நல்ல சிறப்பாக முத்திரை பதித்து விபி சிங் அவர்களுடைய இயக்கத்தில் இருந்தவர். அதுதான் ரொம்ப பெருமை சமூக நீதிக்கு மிகப்பெரிய அளவுக்கு. கலிவரதனை மாற்றியவர் இவர். அதுதான் மிக முக்கியம். அது கலிவரதன் வேல் சோமசுந்தர ஐயா அவர்களுடைய அந்த 60வது ஆண்டு விழா செழியன் அவர்களும் வந்தார். நாங்கள்லாம் கலந்து கொண்டோம். எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது செய்யாரில். அப்போ ரொம்ப அருமையாக ஒன்று சொன்னார். என்னென்னா, இந்தி மொழி பிரச்சனை இப்போ இருக்கு பாருங்க. ஏன்னா கலிவரதன் அவர்கள் மபொசி அவர்களுடைய மிக முக்கிய நெருக்கமான நண்பர், நல்லா ஆர்ந்த தமிழ் புலமை உள்ளவர் பூராமே. ஆனால் அவர் அப்போ காங்கிரஸை விட்டு அப்புறம் மறுபடியும் வந்து இந்த இயக்கத்துக்கு வந்தார். அப்போ அந்த நிகழ்ச்சியில் ஒன்று பேசினார். நான் அதை பல நேரங்களில் ஐயா வேல் சோமசுந்தரம் அவர்களுடைய மணி விழாவில் இப்படி பேசினார். நான் எப்பவுமே குறிப்பிடும்போது எங்கே, யார், எப்போது என்ன பேசினார்கள் என்று சொல்லும்போது கலிவரதன் அவர்கள் அந்த விழாவில் சொன்னார். ஏன்னா இதில் ரெண்டு முக்கியமான சங்கதியை கோடிட்டு காட்டணும். ஐயா வேல் சோமசுந்தரம் அவர்கள் எப்படிப்பட்டவர்களையெல்லாம் ஈர்க்கக்கூடியவர். இன்னொரு இயக்கத்தில் இருந்தாலும் அவருடைய தொண்டரம், இந்த குடும்பத்தினுடைய கொள்கை உழைப்பு, ஈரோட்டு குடும்பங்கள் எத்தனையோ குடும்பங்கள் சிறந்திருக்கின்றன என்பதற்கு அடையாளம். அவர் சொன்னார். ஏன்னா இப்போ இந்தி பிரச்சனை இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு பாருங்கள், ரொம்ப மிக மறுபடியும் இந்தியை திணிக்கணும் அப்படின்லாம் சொல்லக்கூடிய அளவுக்கு வரும்போது ஒன்றை சொன்னார். என்னென்னா, நாங்கள்லாம் அந்த காலத்தில் கூட சொல்லி கொடுத்தா இந்தி என்னென்ன புரியாமல் சத்தம் போட்டுக்கிட்டு இருந்தோம், பெரியாருக்கு எதிராக, திராவிட கழகத்துக்கு எதிராக எல்லாம். போலோ பாரத் மாதா கி ஜே, போலோ பாரத் மாதா கி ஜே, காந்திக்கு ஜே, போலோ மகாத்மா காந்திக்கு ஜே என்று சொன்னோம். எல்லாரும் சத்தம் போட்டாங்க. அதை எல்லாரும் அது ஒரு கோஷமாக கொடுப்பாங்க அந்த இயக்க அந்த காலத்தில். ஆனால் எங்களுக்கு ரொம்ப நாள் கழிச்சு தான் தெரிஞ்சது, அதை வாழ்க்கைங்கிறது அப்புறம் போலோங்கிறது சொல்லுங்கய்யான்னு அவன் சொன்னான். இவன் அதையும் சேர்த்து சொல்லுங்கய்யா சொல்லுங்கய்யா அப்படின்னு சொல்லி அது வேற இது வேறன்னு சொல்லுங்கய்யாங்கிறதுக்கு அர்த்தம்னு சொல்லுவார் மிக முக்கியமாக. அப்படிப்பட்ட அந்த நிகழ்ச்சிகள்லாம் அவ்வளோ ஒரு குடும்ப நிகழ்ச்சி மாதிரி செழியன் அவர்கள் அதில் கலந்து கொண்டார்கள். அப்படி இந்த நிகழ்ச்சிகள்லையும் ஒரு அவருடைய நூறாண்டு விழாவில் மணி விழாவிலையும் கலந்துக்கிட்டு நூறாண்டு விழா, நூறாண்டில் கூட இவன் திருத்தம் சொல்லணும், இது நூறாண்டு விழா இல்லை, நூறாண்டு நிறைவு விழா, அதுதான் மிக முக்கியமானது.
இந்த நூறாண்டு நிறைவு கொண்டாடுறோம். அவங்க தொடக்கிட்டார், முதல்லயே நடத்திட்டார். நடத்தி அதுக்குரிய வாய்ப்புகள் அதுக்கு என்ன செய்யணுமோ அதை எல்லாத்தையும் செய்தார். ஆனால் எங்கே போனாலும் நிறைவு என்பது எப்போது வரும்னா பெரியார் திடல் தான் நிறைவாக இருக்கும். அந்த இடத்த தான் அவங்க மிக முக்கியமாக இங்கே வந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட இந்த அருமையான வாய்ப்பு அளித்திருக்கக்கூடிய அருமை சகோதரர்கள். அதே மாதிரி ஓய்வு பெற்ற மண்டல நகராட்சி மேலாளர் ஐயா நம்முடைய வேல் சோமசுந்தரம் அவர்களுடைய சகோதரர் அண்ணாமலை அவர்கள். இவர் திருச்சியிலெல்லாம் முனிசிபல் கமிஷனராக இருந்து மிகப்பெரிய அளவுக்கு பெரியார் மாளிகைக்கெல்லாம் வேண்டியவர். உருவத்தை பார்த்து ஒன்றும் ஏமாந்துடாதீங்க, உள்ளந்தான் ரொம்ப மிக முக்கியம். எங்களுக்கு எப்பவுமே உருவாரம் முக்கியம் அல்ல, ஆனால் உள்ளந்தான் முக்கியம். இன்னும் அந்த உள்ளம் அவருக்கு அதே உள்ளந்தான், அதில் ஒரு சந்தேகமே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இன்னும் கேட்டால் நம்முடைய பழைய மறைந்தும் மறையாமல் நம் நெஞ்சங்களிலே நிறைந்திருக்கிற பொருளாளர் ஐயா கோ சாமிதுரை அவர்கள், பெரியார் திடலோடவே அவரும் அங்கே குடியேறினவர் பூராமே. அவரும் இவரும் வகுப்பு தோழர்கள் பச்சைப்பன் கல்லூரியில் நீண்ட காலமாக. அவருடைய விடுதி காப்பாளர், விடுதி செயலாளராக இருந்தார், கேப்டனாக இருந்தார், தலைவராக இருந்தார். இவர்களெல்லாம் இருந்து ரொம்ப உற்சாகமாக பேசி கொண்டிருப்பார். ரெண்டு பேரும் சேர்ந்து தான் எல்லா ஊர்களுக்கும் அவர்கள் போகும்போதெல்லாம் விடுதலை ஏற்பாடெல்லாம் அவர் தான் செய்வார். அவர் எந்த ஊரில் கமிஷனராக மாற்ற போனாலும் ஒரு லாபம் நமக்கு உண்டு. அவருக்கு மாறுதல் ஏற்பட்டாலும் ஒரு லாபம் உண்டு. அங்கே விடுதலை சந்தாவை ஏற்பாடு பண்ணுவார். அதுதான் மிக முக்கியம். இவர் ஏற்பாடு பண்ணலைன்னாலும் வேல் சோமசுந்தரம் விட மாட்டார். அதுதான் ரொம்ப மிக முக்கியம். அப்படிப்பட்ட அளவுக்கு ஒரு நல்ல குடும்பம். அதோடு அதிகமாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மலர் பார்த்தேன், இது ஒரு நல்ல ஆவணம். ஒவ்வொரு பெரியார் தொண்டர்கள் நூறாண்டு விழா நடத்துகிறவர்களுக்கு, நூறாண்டு நிறைவு நடத்துகிறவர்களுக்கெல்லாம் கூடுமானவரில் இந்த மாதிரி ஒரு மலரோ புத்தகமோ போட்டிருக்கிறோம் பூராமே. அப்புறம் நான் கூட சொன்னேன் கொஞ்ச நேரத்துக்கு முன்னால், எங்களுக்கெல்லாம் ஒரு கேடயம் மாதிரி எல்லாம் போட்டுக்கிட்டு கொடுத்தது வேண்டாம், இந்த மாதிரி செய்தி வந்து இது ரொம்ப மிக முக்கியம். எவ்வளவு தியாகம் பண்ணியிருக்கிறது இந்த மேடை, சாதாரணமான மேடை அல்ல. ஐயா வேல் சோமசுந்தரம் அவர்கள் எத்தனையோ நினைவுகள் நான் பேசிக்கொண்டே இருக்கலாம். ஆனால் பல பணிகள், முக்கிய பணிகள், நீங்கள் அமர்ந்திருக்கிற நேரம், காலம், இதெல்லாம் ரொம்ப மிக முக்கியம். அந்த வீடுகளில் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இயக்கத்துக்கு பெரிய பெரிய ஹோட்டலில் தங்க வைக்கிறாங்க, அது பெரிய ஆடம்பரங்கள் இருக்குது. ஒன்றும் கிடையாது. நாங்கள் பஸ்ஸில் போய் இறங்குவோம். அங்கே போய் இறங்கின உடனே அம்மா ரத்னம்மா சமைச்சு போடுவாங்க. எங்கள் வீட்டு அம்மா இன்றைக்கி அவங்களுக்கு வேறு பணிகள் ரொம்ப மிக நெருக்கடி சொல்ல சொன்னாங்க. நான் வர முடியல, வரணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன்னு எல்லாம் வந்தாங்கன்னா அம்மா மணியம்மா வந்தாலே நேரம் அடுப்புங்கரையில் அவங்களும் சேர்ந்து சமைப்பாங்க. அதுதான் இந்த இயக்கத்தினுடைய மிக முக்கியம். எல்லாரும் நாங்கள் அங்கே சாப்பிட்டுட்டு அங்கேயும் ஒரு அறை, வழியில் ஒரு திண்ணை, இப்படி எல்லாம் இருக்கும். அதுதான் எங்களுக்கு ஒன்றும் பெரிய டிபி, பெரிய பங்களா, 5 ஸ்டார் ஹோட்டல் இதெல்லாம் கிடையாது. மிக முக்கியம் என்ன, மிகப்பெரிய அளவுக்கு அந்த மாதிரி ஒரு இயக்கம் தோழர்கள் அந்த எளிமை கடைசி வரையில் அவர்கள் கடைப்பிடித்தார்கள். அதோட பெரியார் என்ன செய்தார் அப்படின்னு பைத்தியங்கள் வளர்றது உள்பட நல்லவன் கேள்வி கேட்குறவர்கள இருக்கா, ரொம்ப மிக முக்கியமாக இருக்காங்க. பெரியார் என்ன செய்தாருங்கிறதுக்கு ஒரு சின்ன உதாரணம். இந்த அழைப்புதல் ரொம்ப மிக முக்கியமானது. இந்த மலர் எவ்வளோ முக்கியமோ அவ்வளோ முக்கியம் இந்த அழைப்புதல் மிக முக்கியம். நீங்கள் அழைப்புதல் வாங்கினோடனே என்ன பார்த்துருப்பீங்க, பெரியார் பெருந்தொண்டர் சுயமரியாதை சுடரொளி அப்படின்னு பார்த்துட்டு யார் யார் பேசுகிறாங்க அப்படின்னு வச்சுருவீங்க. ஆனால் இந்த ஒரு புத்தகத்தை விட இது ஒரு பெரிய ஆவணம். என்ன ஆவணம்னு கேட்டிங்கன்னா, இந்த பக்கமெல்லாம் முக்கியமல்ல, யார் யார் நாங்கள் பேசுகிறோம் போகிறோங்கிறதெல்லாம் இது முக்கியமல்ல. இந்த கடைசி பக்கம் ரொம்ப மிக முக்கியம். பூராமே என்ன அதில்னா, இங்கே தங்கள் வரவை அன்புடன் எதிர்பார்க்கும் VS தளபதி MABL, அதுதான் மிக முக்கியம். முதல்ல doctor T Thamarai MBBS, Selvamani BSc, Sivakumar BCom FCA, Revathi MSc, Ananthakumar BE, Bakkiyalakshmi BE, T Kannagi BA, Anand BCom MBA, T Balaparanian BSc, BSc PGDCA Tamilarasi, doctor M Manimekalai BSc MBBS, doctor K Manikandan MS MD general medicine, MD general medicine. அதே மாதிரி M Sangeetha BSc, Sathish MSc, VS Nedumaran BE civil, ME urban, doctor N Vijayalakshmi MD general medicine FCP, அவ்வளோதான், ஃபெலோ ஆஃப், அதுதான் மிக முக்கியம். டாக்டர் பரத்குரு, ரொம்ப பெருமைப்பட வேண்டிய நம்ம டாக்டர், அதுதான் மிக முக்கியம். டாக்டர் பரத்குரு அவர்கள் எம்எஸ்ஸை தாண்டி அதுக்கு மேலே சூப்பர் ஸ்பெஷாலிட்டி தான் MCH, DR doctor NB, CTS, ABCD எல்லாமே இருக்குது இதில். அவ்வளவும் படிக்க வேண்டிய அளவுக்கு படித்தா ரொம்ப நேரம் ஆகும். அதுதான். ஆகவே இவ்வளவும் ஒரு இளைஞர். அதே மாதிரி K Bharathi MBBS DNB FRM, VS Rajarajan BSc CA, doctor Chandrika, இப்போ நம்ம இணைப்புரை வழங்கி கொண்டிருக்கிற நம்முடைய குடும்பத்தில் நம்ம டாக்டர் அவருடைய தங்கை அவர் தான், doctor Chandrika BSc MBBS, doctor Divya MBBS DGO DNB OG, doctor M Sivasankaran MD DM nephrology. மிக முக்கியமாக ஒரு பெரிய ஒரு பெரிய மருத்துவ நகரே இந்த குடும்பத்தில் இருக்குது. சாதாரண இல்லை, மிகப்பெரிய அளவுக்கு. இதே ஒரு நல்ல குடும்பம், ஒரு பல்கலைக்கழகம்னு சொன்னார். இது ஒரு மருத்துவ பல்கலைக்கழகம். வேல் சோமசுந்தரமுடைய நிர்வாகத்துறையில் பொறியாளர்கள் எடுத்தால் அவர் அந்த வகையிலாக நீண்டு கொண்டே இருக்கிறது. முக்கியமாக பொறியாளர் ஐயா கூட்டத்தில் சொல்லுவார், அந்த காலத்தில் ஒரு பொறியாளர் வரணும்னு சொன்னால், இன்ஜினியர் வரணும்னா அங்கே சொல்லுவாங்களாம், என்னென்னா அது எல்லாரும் வர முடியாது இன்ஜினியராக, இச்சிப்பட்டின வார்டுக்கும் இன்ஜினியரிங் படிப்பு. தெலுங்குல இச்சிப்பட்டின வார்டுக்கு இன்ஜினியரிங் படிப்புன்னா என்ன அர்த்தம்னா, கொடுத்து வைக்கணும்யா, ஏதோ கொண்டு போய் கொடுத்து வச்சுட்டு வாங்குற மாதிரி படிக்க முடியாது அப்படின்னு நினச்சாங்க. அதனால தான் அந்த படிப்பாக இருக்கிறதுனால தான் CV Padmanabhan கட்டுரை கூட அவர் பேசுனதை எடுத்து போட்டிருக்காரு. மிக முக்கியமான ஒழுக்கமான நாணயமான தலைமை வரலாற்று பெரியார் திடலுக்கு ரொம்ப நெருக்கமானவர் அவர். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் சிவசங்கரன் அவர்கள் காவியா, திவ்யாவுக்கு அடுத்தது doctor Sivasankaran, doctor Kavya MBBS MD fellow in paediatrics neurology. அதுக்குள்ள பிரிவுக்குள்ள பிரிவு. இப்போ பார்த்தீங்கன்னா மூக்கு எடுத்தால் இடது மூக்கா வலது மூக்கான்னு ஸ்பெஷாலிட்டி. அந்த வலது மூக்குலேயே இந்த நரம்புக்கு இன்னொரு ஸ்பெஷாலிட்டி போயிட்டே இருக்குது. ஆனால் நம்மால் மட்டும் கும்பமேளாவில் முழுக்கு போட்டுக்கிட்டு இருக்கிறான். எவ்வளோ மிக முக்கியமாக இருந்தாலும், எவ்வளோ அழுக்கு தண்ணியாக இருந்தாலும், எவ்வளோ அசிங்கங்கள் கலந்தாலும் பரவாயில்ல, புனிதம் நீங்கள் சாப்பிடுங்கன்னு. அறிவியல் ஒரு பக்கம் அதை சொல்லுது, இல்லை இல்லை அதெல்லாம் பேசாதீங்கன்னு சொல்கிறவரு தான் நம்ம நாட்டு பெருமிகுந்த பிரதமராக இருக்கார். அதுதான் மிக முக்கியம். இது பேசுனா தேச துரோகம் இது அப்படி அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு தேச துரோகம் பேசினதான் மனித வளர்ச்சி வரும்னா அந்த தேச துரோகத்தை நாங்கள் எவ்வளவு நேரம் வேணாலும் பேசலாம். எனக்கு தேசம் முக்கியம் இல்லை, தேசங்கிறது மக்கள் தான் மிக முக்கியம். மக்கள் மனித நேயம் இருக்கணும். மக்கள் காப்பாற்றப்பட்டு அவங்க உயிரோடு இருந்தால் தானே மிக முக்கியமாக இன்றைக்கு தேசம் வளரும். தேசங்கிறது நிலப்பரப்பா மக்கள் பரப்பா எண்ணி பார்க்கணும். ஆகவே நினைத்து பார்க்கணும். அதே போல் S Anbarasan MD DM MSO, S Asokan MABL. Lawyers பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் மருத்துவர்கள், இன்னொரு பக்கம் பொறியாளர்கள், இன்னொரு பக்கம் தளபதி, மற்றவங்க எல்லாம் பார்த்திங்கன்னா வக்கீல்கள், வழக்கறிஞர்கள். ஒரு காலத்தில் சொன்னார், நான் பேசும் பொழுது நான் எதிர் வழக்காடலன்னு எப்போ முடிவுக்கு வந்தேங்கன்னா, நீதிபதிகள் சரியாக இருக்க மாட்டாங்களோன்ற எண்ணத்தில் என்ன உயர் ஜாதிக்காரர்களாக இருக்காங்கிறது மட்டும் இல்லை, நமக்காக வாதாடுற நம்ம வக்கீல்களே கிடையாதுயா, எல்லாம் உயர் ஜாதி பார்ப்பனர்கள் தான் இருந்தாங்கய்யா, அது ஒரு கட்டம் என்று சொன்னார்கள். அதே போல A Mangai BCom LLB, doctor Udayan MDS ortho, அதுதான் மிக முக்கியம். டாக்டர் மோனிகா MBBS MD, எல்லாம் வரிசை அடுத்த தலைமுறை அடுத்த தலைமுறை மேலே கோடு போட்டிருக்காங்கன்னா படிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னா முடிக்கலைன்னு அதுக்கு அர்த்தம். இப்படி எல்லா இடங்கள்லேயும் இருக்காங்கன்னா வேல் சோமசுந்தரம் எவ்வளோ படித்தவர்? அடுத்த கேள்வி. அவங்க எவ்வளோ படித்தாங்க அப்படின்னா, அவங்க படித்ததெல்லாம் ஈரோட்டு பள்ளி. ஈரோட்டு பள்ளியில் படித்ததுனால தான் இவ்வளோ பேரை படிக்க வச்சாங்க. பெரியார் என்ன செஞ்சார்? இதை தான் செஞ்சார். பெரியாருடைய சாதனை, இந்த இயக்கம் என்ன செய்தது? திராவிடத்தால் வாழ்ந்தோமா, விழுந்தோமா, எழுந்தோமா, வளர்ந்தோமா என்பதற்கு இதை விட ஆதாரபூர்வமான மிக முக்கியமான சாட்சியம் வேறு என்ன தேவை? எத்தனை மணி நேரம் பேசணும்? தேவையே இல்லை. மிகப்பெரிய அளவிற்கு அவர் என்ன பெரிய வசதி படைத்தவரா? கிடையாது. ஆனால் அந்த கொள்கைகளை சில நேரங்களில் வளர்ந்து விட்ட பிற்பாடு அவர்கள் மாறுவார்கள். வேலையா அவர்களுடைய, சோமசுந்தரம் அவர்களுடைய அந்த சிறப்பு தனித்தன்மை என்னென்னா, அவர் மற்றவர்களுக்கெல்லாம் ஏணியாக இருந்தார், மற்றவர்களுக்கெல்லாம் கோணியாக இருந்தார். கடைசி வரையில் அந்த தலைமைக்கு கட்டுப்பட்ட ஒரு தொண்டனாகவே, எடுத்துக்காட்டாக இராணுவ தொண்டனாக இருந்தார். சென்னையில் அவர் கைதானார் சொல்லியிருந்த, அங்கே போனார் வேலூரில். சென்னையில் என்னோடு தான் கைதானார், எங்களோடு தான் 15 நாள் இருந்தார். எம்ஜிஆர் ஆட்சியர் பூராமே மிக முக்கியமாக மிகப்பெரிய அளவுக்கு. அதோட இயக்க கொள்கைகளை பிரச்சாரம் செய்து கொண்டு வருவது என்பதற்கு பாருங்கள், அதுக்கு கால்நடை வழியாக போவோம். ரெண்டு காரணம் அதுக்கு. நேரடியாக ஒன்று, மக்களுக்கு வந்து பிரச்சாரம் செய்கிறோம், இல்லைன்னா ஊர் ஊராக போய் நாங்கள் பஸ்ஸில் ரயிலில் தான் போய் ஆகணுன்ற கட்டம். இப்போ பார்த்தீங்கன்னா டூ வீலர்கள் ஏராளம். இப்போ வந்து நம்ம தோழர்களே பார்த்திங்கன்னா நிறைய கார் வச்சுருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, அது ஒன்றும் குறை இல்லை. ரெண்டு நாளைக்கு முன்னால் கூட தான் ராஜபாளையம், மற்ற ஸ்ரீவில்லிபுத்தூர், மதுரை இந்த பக்கம்லாம் போகிறேன். ஒவ்வொரு தோழரும் வந்து எங்களுக்கு கார் வாங்கியிருக்கேங்க, நீங்கள் தான் புதுசாக வந்து சாவி கொடுக்கணும்னு. நான் ஏற்கனவே எல்லா தோழருக்கும் சாவி கொடுத்துட்டு தயாராக இருக்கேன், நல்லா வேலை செய்யணும்னு சொல்லி. அப்படி இருக்கும்போது அதனால் என்ன கொடுக்கணும்னு கார் வாங்கியிருக்கேன். ஆக இப்போ என்னென்னா கழகத்துக்கே இது ஒரு கார் காலம், ரொம்ப மிக முக்கியமாக மிகப்பெரிய அளவுக்கு இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு நல்ல வாய்ப்பில் ஐயா வந்து அப்போ ஒரு கார் கூட எங்களுக்கு துணை கிடையாது. மிக முக்கியம். யாராவது கார் வாங்கினா உங்களுக்கு தெரியும், பழைய தோழருக்கு தெரியும், இளைய தலைமுறைக்கு அப்படி கார் கிடையாது, மடக்கி விடுற கார் இருக்கும். அதுதான் அது. அதனால தான் சொன்னால் யாரோ ஒருத்தன் ஓடுறதுக்காக அது என்ன காருன்னா ப்ளஷர் காருன்னு. அது அந்த காலத்துலலாம் வந்து ரொம்ப பேருக்கு அந்த டாப்பு மடக்கி விடுவாங்க பூராமே. அது மாதிரி இருக்கக்கூடிய அளவு எப்போ இருக்கும். மிக முக்கியமாக ஐயாவே பெரியார் ஐயா காலத்திலேயே அவர்கள் ரயிலில் பொட்டியை தூக்கி ரிக்ஷாவில் மாட்டு வண்டியில் இப்படியெல்லாம் போயிருக்கிறார்கள். மிக முக்கியமாக மிகப்பெரிய அளவுக்கு செய்யாறுலேருந்து மாட்டு வண்டியில் தான் போனார். மிக முக்கியமாக நம்ம அடுத்த ஊரில் பதஞ்சலி சாஸ்திரியுடைய ஊர் வாழ்குடை. வாழ்குடைன்னு கூட அவங்க விளக்கமாக சொல்லுவாங்க, வாக்கடைன்னு தான் சொல்லுவாங்க பூராம. மிகப்பெரிய அளவுக்கு. ஆகவே அப்படிப்பட்ட இடத்துல அது கூண்டு வண்டி. கூண்டு வண்டியில் பெரியாரும் மணியம்மையாரும் போனாங்க பிரச்சாரத்துக்கு. கிருஷ்ணசாமி அவர்களுடைய அந்த இடத்துல வீட்டுக்கு போகிறார். போன பிரச்சாரர் அவர் MA படித்தவர். கூண்டு வண்டியில் நான் எப்படி வர முடியும்னு போயிட்டார். படிக்காத பெரியார் கூண்டு வண்டியிலே தான் போனார். அதுதான் மிக முக்கியம். நம்ம நாட்டு படிப்புக்கும் மற்றதுக்கும் வேறு விஷயங்கள். ஆக இப்படி இந்த இயக்கம் வந்து பாருங்கள், அதில் நடை பிரச்சாரம், கால்நடை பிரச்சாரம் என்று நாங்கள் பிரச்சாரம் எங்கே பார்த்தாலும் பிரச்சார பயணங்கள் நடத்துகிற போது ஒரு பகுதியில் திருத்தணியிலிருந்து மற்ற பகுதிகள் மிகப்பெரிய அளவுக்கு. அப்போ ரொம்ப அந்த தஞ்சாவூர்னு நினைக்கிறேன்,
பொதட்டூர்பேட்டை டு
போத்தூர்பேட்டை. அப்போ அது திருத்தணிக்கு அந்தாண்டது, ஏன்னா ஆந்திரா பார்டர், அங்கே தான் துவைக்கும். தாப்பாண்டியன் எல்லோரும் வந்தாங்க. அதுதான் மிகவும் நானும் போயிருந்தேன். அதில் போகாமல் அங்கே தொடங்கி வச்சு வரிசையாக கள்ளக்குறிச்சி மற்ற பகுதிகளெலாம் போனார். எல்லா இடத்துக்கும் அந்த அணிக்கு தலைவராக ஐயா வேல் சோமசுந்தரம் அவர்களை தான் போட்டுதான் நாங்கள். அது ஐயா காலத்துக்கு பிறகு, அதுதான் வேடிக்கை. ஆமாம், 31 நாள் அதில் கண்டிப்பாக இருப்பார். அதில் யார்கிட்டையும் அவர் சமரசமே பண்ணிக்க மாட்டார். ரொம்ப முரட்டுத்தனமாக இருப்பார். சோமசுந்தரம் அவர்கள் சோமு சோமுன்னு ஐயா கூப்பிடுவார். மிக முக்கியமாக மற்ற நண்பர் சோமண்ணன் தான் நம்முடைய வெறும் தாடின்னு சொல்லுவார் அருணாச்சலம் அவர்களும். மிக முக்கியமாக என்னையா நம்ம கட்டுப்பாடு கேட்பார். இந்த மாதிரி பண்ண இயக்க இளைஞர்களை அழைச்சிட்டு போகிறார். ஒரு இளைஞன் ஏதோ கொஞ்சம் கோளாறு பண்ணார், ஏதோ குறிப்பிட்ட நேரத்துக்கு வரல என்னன்னு, நீ அடுத்த நாள்லேருந்து இந்த படைக்கு வரக்கூடாது, பெரிய போயிடணும் வெளியில். அந்த மிலிட்ரி கட்டுப்பாடுன்னு சொல்கிற அளவுக்கு, இராணுவ கட்டுப்பாடு அளவுக்கு மிக தீவிரமாக இருப்பார். எல்லாவற்றையும் விட என்னென்னா, அந்த குடும்பமும் அது நல்லா எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் என்னென்னா, அப்போ பிராமணால் காப்பி கிளப்பு அப்படிங்கிறதுல பிராமணாலை எடுக்கணும் அப்படி சொல்லி அதை அழிக்கணும் அப்படிங்கிற வந்தவுடனே இன்னும் சில தீவிரவாதிகள் இருக்காங்க பாருங்கள். அவங்கெல்லாம் ஐயா வந்து அப்படி ஒரு பெரிய தீர்மானத்தை போடலை. ஏன்னா ஐயா வந்து ப்ராக்டிக்கலாக நடைமுறையில் எது சாத்தியமோ அதை ஒட்டி கொள்கை பிரச்சாரம் பண்ணுவார், படிப்படியாக போகணுன்னு. ஆனால் தீவிரமாக இருப்பாங்க. எல்லா கட்சியிலையும் ஒரு தீவிரவாதிகள் இருப்பாங்க. ஆனால் ரொம்ப தீவிரம் பேசுகிறவங்க கடைசி வரைக்கும் இருந்ததில்லை கட்சியில். அதுதான் ரொம்ப மிக முக்கியமானது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர் வந்து தீவிரம் பேசணுன்னே இவர் அதில் ரொம்ப ஈடுபாடு பட்டு எல்லாரும் தீர்மானம் போட்டு அனுப்புங்கன்னு, நான் பார்ப்பனர்கள் சமைத்த உணவை சாப்பிட மாட்டேன் அது வந்தது. அதில் வேலு அவர்கள் தான், சோமசுந்தரம் தான் கைது போட்டார். போட்டதுலேருந்து போட்டவங்களில் பல பேர் மாறிட்டாங்க. ஆனால் இவர் கடைசி வரையில் ஒரு நல்ல சொந்தக்காரங்க திருமணத்துக்கு போனால் கூட இவர் அங்கே யார் சமையல்னு கேட்பார். இதெல்லாம் அதாவது குடும்பங்களோட இந்த இயக்கம், இந்த இயக்கம். அதனால் 100 வருஷம் ஆனாலும் மறக்க மாட்டோம். அதனால தான் இன்றைக்கு நிறைவு விழாவில் ஒரு இயல்பாக கலந்துக்கிறோம். இது ஒரு விழாவில் ஒரு சடங்கு சம்பிரதாயம் அப்படிங்கிற முறையில் இல்லை. வந்த உடனே அவர் பசியில் இருந்து, இத்தனைக்கும் டயபெட்டிக்காக வந்து எல்லாம் இருக்கும், பசியாக இருந்தாலும் செத்தாலும் ஜாவனே தவிர பார்ப்பனர் என்ன உள்ளே போய் சமையல் கரையில் பார்த்துட்டு வருவார். கல்யாண வீட்டில் பார்த்தாருன்னா டக்குன்னு திரும்பிடுவார். அது கிராமத்தில் வச்சா எங்கே போய் அந்த நேரத்தில் சாப்பிட்றது? ஐயாவே ஒரு தடவை வேடிக்கையாக கண்டிச்சார். என்ன சோம்பு சாப்பிட்டாரா? நான் கூட போனேன், அவர் சாப்பிட மாட்டார். நான் பக்கத்தில் புலவர் இமயவரம், ஏன் என்ன சாப்பிட மாட்டார் ஏன் அப்படின்னாரு. ஐயா அப்படின்னு இவர் தயங்கிட்டு ஐயாட்ட என்ன சொல்லுவார் இவர், நாங்கள் இருந்தோம். உடனே பட்டுன்னு புலவர் சொன்னார். அதுக்குள்ளே அம்மா மணியம்மா வந்தாங்க. என்னண்ணே சோமண்ணே அப்படி அண்ணன்னு கூப்பிடுவார். ரொம்ப அம்மா ரொம்ப ஆசையாக கூப்பிடுவாங்க. கூப்பிட்ட உடனே என்னண்ணே சோமண்ணன்னு, அவரா ஐயர் சமைக்கிறாருன்னு பார்த்துட்டு விட்டார். அதனால் பட்னியாக இருந்தாலும் சாப்பிட மாட்டார். 60 மைலுக்கு அந்தாண்ட போய் சாப்பிடணுன்னாலும் அது வரைக்கும் பேசாமல் 2 வாழைப்பழம் இருக்கான்னு பார்த்துட்டு 2 வாழைப்பழத்தை வாங்கி சாப்பிட்டு தண்ணி குடிச்சிட்டு, அதாவது கொள்கை வீரர்கள்னால் வாழ்ந்தார்கள், கொள்கையால் வளர்ந்தார்கள், கொள்கைக்கு எடுத்துக்காட்டாக இருந்தார். அதனுடைய பிடிவாதம் இருக்கு பாருங்க, அதுதான் கொள்கை, சாதாரணம் இல்லை. ஆனால் எந்த அளவுக்கு தன்னுடைய உடலை வருத்தி கொள்ளக்கூடிய அளவிற்கு கூட அந்த பிடிவாதம், இந்த இயக்கம் அது அதனால தான் வளர்ந்தது. இந்த இயக்கம் சாதாரணமாக வளரல, திடீர்னு அப்படியே மந்திர கோளாறு வளரல. அதனால தான் இந்த இயக்கத்தை எந்த கொம்பனாலும் அசைத்து விட முடியாது. மிகப்பெரிய அளவுக்கு இன்றைக்கி ஆட்சி வந்திருக்காங்கன்னா அதெல்லாம் அடித்தளம், அடிக்கட்டுமான ரொம்ப பலமாக இருக்குது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு. ஆகவே இப்படிப்பட்ட ஒருவருடைய 100 ஆண்டு, அது எல்லாவற்றையும் விட நாங்கள் இயக்கத்தின் சார்பாக இந்த குடும்பத்தை வெகுவாக பாராட்டுகிறோம். எத்தனையோ பேர் பெரியார்ட்ட படித்தவங்க, இதை விட நிறைய பட்டியல் இருக்குது, அது ஏராளமாக எடுக்கலாம். அது எந்த அப்படிப்பட்ட ஒரு பட்டியலில் கொள்கையை மாறாமல் கடைசி வரைக்கும் அந்த நன்றி உணர்ச்சியோடு இன்றைக்கு இந்த குடும்பம் இங்கே சந்தித்திருக்கிறார்கள் என்பது ஒரு மகிழ்ச்சி. எல்லாரும் இன்றைக்கி கொண்டாடுற அளவுக்கு இருக்காருன்னு தளபதி அவர்கள் சொன்னது எங்களுக்கு மன நிறைவாக இருக்குது. ஐயோ கடவுள் இல்லைன்னு சொன்னவங்கய்யா, இது அவங்கள வச்சுக்கோங்கய்யா, ஆகவே இவங்கெல்லாம் எப்படி இருப்பாங்க அப்படின்னு கேட்டார். ஆனால் நல்லா இருக்கிறோம், நாங்கள் மற்றவங்களோட இருக்கிறோம், நல்லா படிச்சிருக்கோம், பிள்ளைகள் வழி வழியாக விடுதிகள் நல்லா இருக்குது. எனவே விடுதிகள் வளர்ந்த காரணத்தால் வேரை பாதுகாப்பாக பாராட்டுகின்ற விழுதுகள் வேரை பாராட்டுகின்ற நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சி இருக்கிறது என்பதுதான் மிக சிறப்பானது. அந்த வகையில் எல்லோரும் இந்த கொள்கையினால் யாரும் தாழ மாட்டார்கள். இது ஒரு அறிவியல், அறிவியல் வேற ஒன்றும் இல்லை, விஞ்ஞானம். இந்த அறிவியல்னால் அது பயன்படக்கூடிய அளவுக்கு இருப்பார்கள் என்பதற்காகத்தான் இன்னும் மற்ற செய்திகளையெல்லாம் கவிஞர் சொல்லுவார், அருள்மொழி சொல்லுவாங்க. ஒவ்வொரு சுயமரியாதைக்காரருடைய வாழ்க்கையும் இந்த நூறாண்டு விழாவை ஏன் நடத்துகிறோன்னா அவங்கள பெருமைப்படுத்துறதுக்காக மட்டுமல்ல, இந்த இயக்கம் எப்படிப்பட்ட அளவிற்கு எத்தனை பாதைகளை கல்லும் முள்ளும் நிறைந்தவர்கள், அதுதான் மிக முக்கியம். அப்படி பாதைகளையெல்லாம் தாண்டி வெற்றி பெற்றிருக்கிறது என்றால் ஒரு நூறாண்டில் பல நூற்றாண்டுகளை புரட்டி போட்டிருக்கிறது. அண்ணா, அறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னார், மிக முக்கியமாக புட்டிங் செஞ்சுரிஸ் இன்டு எ கேப்சூல்னு சொன்னார். பல நூற்றாண்டுகளை ஒரு குளிகைக்குள்ளே அடக்கிற மாதிரி பெரியாருடைய உழைப்புன்னு சொன்னார். மிகப்பெரிய அளவுக்கு. அதுவும் செய்யாறு இயக்க வரலாற்று தனிப்பட்ட சோம அவருடைய குடும்பத்தை மட்டும் சொல்ல, செய்யாரே இயக்க வளர்ச்சியில் ஒரு பெரிய குறிப்பிடத்தகுந்த ஒரு பகுதி. இந்தியாவில் தமிழ்நாட்டில் பொங்கல் விழாவை தமிழர் விழா, திராவிட திருநாள், தமிழர் திருநாள் என்று கொண்டாடி மற்ற பண்டிகைகளுக்கெல்லாம் மூடத்தனம் இருக்குன்னு சொல்லி ஒரு வாரம் நடத்தி காட்டிய ஒரே ஒரு ஊர் செய்யாறு, திருவத்திபுரம். திருவத்திபுரத்தில் ஐயா அவர்கள், அங்கே வராத தலைவர்களே கிடையாது. நாங்கள் எல்லாம் மாணவ பருவத்தில் கொண்டு முதல்ல ஒரு வாரம் நடத்துவாங்க. திமுக பிரிஞ்ச பிற்பாடு கூட நம்முடைய சோமசுந்தரம், வேல் சோமசுந்தரம் அவர்கள், அதே மாதிரி நம்முடைய தாடி அருணாச்சலம் அவர்கள், காங்கன் அவர்கள், அதுபோல் இன்னும் நிறைய தோழர்கள் நல்லா ஒற்றுமையாக தான் இருப்பாங்க மிகப்பெரிய அளவுக்கு. மாவண்ணா அவர்களானாலும் ஐயா இவர்களுடைய மாமனார் மற்ற ராசமாணிக்கம் அவர்கள், லட்சுமி பிரசன் பேரவங்க, லட்சுமி அச்சகம்னு பாருங்க, ஞாபகம் இருக்கிற புத்தகம், அதுதான் பிரிவு வந்தாங்க. அதனால் இப்படிப்பட்ட அளவிற்கு இருந்தாலும் எல்லாரும் இருப்பாங்க. அண்ணாவுக்கே முதல் முதல்ல அண்ணா நாடகம் ஓடணும்னு சொன்னார். அந்த நாடகத்தில் கைதானவங்கள்லாம் எங்கே இருந்தாங்கன்னா செய்யாறுலேருந்து தான் கைதானாங்க. திராவிட நாடு பத்திரிகையில் பார்த்தீங்கன்னா இரணியன் கைது, இவர் ராமர் கைது, இதை வந்து எல்லாமே பிரகலாதன் கைது, வரிசையாக அந்த அந்த வேஷத்தோடு பிடிச்சி கொண்டு வந்து போலீஸ் ஸ்டேஷனில் உட்கார வச்சாங்க. விடுதலையில் பார்த்தீங்கன்னா அதுக்கு தலைப்பே இருக்கும் மிக முக்கியமாக. இப்போது என்னென்ன கைதுன்னு எல்லாம் கடவுள்கள் பேரே போட்டு கைது எல்லாம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கும். ஆகவே ஒவ்வொரு வரலாறும் அற்புதமான கல்வெட்டுகள், அற்புதமான எப்படி நம்ம மிக கீழடியில் சுரண்டி சுரண்டி எடுக்கிறோமோ, தோண்டி எடுக்கிறோமோ, அது மாதிரி மிகப்பெரிய வரலாறு இந்த இயக்கத்துக்கு உண்டு. அதை நீங்கள் நிலைநாட்டுகின்ற வகையில் இன்றைக்கு இந்த விழா இருக்கிறது. ஆகவே தான் இது இயக்கத்தினுடைய கொள்கை வெற்றி விழா என்று சொல்ல வேண்டும். வெறும் நூறாண்டு நிறைவு விழா என்பது மட்டுமல்ல, தனி நபர்களை விட தத்துவங்கள் வெற்றி பெறும் என்ற அளவிற்கு அவர் ஒரு சாட்சியங்கள் என்பதற்காக இந்த குடும்பம் நல்ல குடும்பம், பல்கலைக்கழகம், கொள்கை குடும்பம். இந்த குடும்பத்து உறுப்பினர்கள் இவ்வளவு அன்பாகவும் ஒற்றுமையாகவும் சிறப்பாகவும் இருந்து பிள்ளைகள் வாழையடி வாழையென நல்ல விழுதுகளாக தயாராகி இருப்பதற்கு நெஞ்சம் நிறைந்த பாராட்டுகள். நன்றி. மற்றவர்கள் தொடருவார்கள். விடைபெறுகிறேன். வாழ்க பெரியார், வளர்க அவர்களுடைய வெற்றிகள். நினைவிலே புகழ் வணக்கம் செலுத்தி ஐயா வேல் சோமசுந்தரனுடைய குடும்பத்திற்கு வெற்றி வணக்கம் செலுத்தி பலரும் கொள்கையாளர்களாக வாழுங்கள் என்று இளைய தலைமுறைக்கு எடுத்துக்காட்டாக இருக்கிறார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.